ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? So welcome back to G S N three sixty friends. So பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு, லஞ்சும் கொடுத்தாச்சு. லஞ்சு கொடுக்குறது வந்து வீடியோ போடலான்னு பார்த்தேன். நான் இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, அவசர அவசரமாக செஞ்சதுனால ஆஹ் அப்படி பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி வந்து முக்கியமான வீடியோ போடலான்னு இருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா, வீட்டில் மிளகாத்தூள் சுத்தமாக ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி மிளகாத்தூள் அரைக்க போகிறேன். அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் எப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு இருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி அரைப்பீங்க எனக்கு தெரியல. ஸோ நான் அரைக்கிற மிளகாத்தூள் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இட்லி பொடியில் இட்லி பொடி அரைக்கலான்னு இருக்கேன். ப்ளஸ் வந்து பாப்பாவுக்கு சத்தமாக அரைக்கலான்னு இருக்கேன். பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே இந்த இடத்துல லைட்டு போட்டு வச்சிருந்தேன்னா அவள் எழுந்துப்பான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம கிச்சனுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கிச்சனுக்கு வந்தாச்சு. என் கிச்சனை பார்த்து நிறைய பேர் என்னை திட்டியிருக்காங்க, ஏம்மா இப்படி வச்சிருக்க கிச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஒட்டுறதுக்கான ஸ்டிக்கர் வாங்கியாச்சுங்க. ஸோ கிச்சனில் அந்த கப் டீ கப் மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா, அந்த மாடலில் வாங்கி வச்சிருக்கேன். ஆனால் அது ஒட்டுறதுக்கான நேரம் தான் இன்னும் எனக்கு கிடைக்கல. ஆஹ் என்ன பண்ணுறது, கை கட்டினது வாய் கெட்ட சொல்லுவாங்களா, அந்த கான்செப்ட் தான் இது. நிறைய பேருக்கு திட்டு வாங்கிட்டு எத்தனை வீடியோ போட்டிருக்காங்க, இதெல்லாம் ஒரு கிச் இதெல்லாம் ஒரு வீடா, இதெல்லாம் கிச்சனா, இப்படி வச்சிருக்கே, எப்படி இருக்கே அப்படி சொல்லிட்டு. என்ன பண்றது, வீடியோ போட ஆசை இருந்த அளவுக்கு நமக்கு அதை டெக்கரேட் பண்ணி போட முடியல. ஸோ ஸ்டிக்கர் கூடி சீக்கிரமா ஒட்டிடுவேன். ஸோ திட்டினவங்களாம் கொஞ்சம் ஒட்டினதுக்கப்புறம் என்ன சொல்றீங்கன்னு பார்க்கலான்னு தெரியல. ஸோ பாப்பா அங்கே ஹாலில் தூங்கிட்டு இருக்காங்க, அதான் நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். பார்த்தீங்களா, ஷார்ட்ஸும் கிச்சனில் தான் போடுறேன், லாங் வீடியோவும் கிச்சனில் தான் போடுறேன். இதே என் நிலமை, வேற வழி இல்லாதனால தான். சரி வாங்க, நான் வந்து பாப்பாவுக்கு சத்தமாக அரைக்கலான்னு இருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சத்தமாக பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரியே விற்கிது பேக்கெட்டில், ஒரே அளவில் எல்லா பொருளுமே விற்கிது இதில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆ இதுங்க பால்ரி. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது குழந்தைக்கு பால்ரி. அப்புறம் சுண்டல், அப்புறம் வந்து கோதுமை கோதுமை கேழ்வரகு, அப்புறம் வந்து தாமரைப்பூ விதை அப்படின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ அது, அப்புறமேட்டு உடச்சக்கல்ல, அப்புறம் வந்து சோளம், கம்பு, கம்புமே ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து பச்சை பருப்பு பச்சை பருப்பு, அப்புறம் வந்து சிகப்பரிசி. ஸோ இதெல்லாம் வந்து ரெடிமேடாகவே விற்கிது. ஸோ இது ஒரே சைஸில் எங்கள் ஊர் சைடில் அங்கே வந்து உங்களுக்கு காட்டுறேன். அது ஒவ்வொன்றுமே தனித்தனியாக வறுக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றும் சீக்கிரம் வந்துடும், ஒன்று லேட்டாக வரும். ஸோ ஒன்றுமா மொத்தம் போட்டோன்னா சீக்கிரம் வந்தது காந்துரும், லேட்டாக வர்றது வந்து ஒரு சமயத்தில் வறுபடாமல் போயிடும். அது குழந்தைக்கு நல்லது கிடையாது. அதனால வந்து ஒவ்வொன்றுமே தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். ஸோ இதை வறுக்கிற வீடியோ நம்ம பார்க்கலாம் இப்போது. ஸோ இதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து இதை முடிச்சதுக்கப்புறம் மிளகாத்தூள் என்ன போடுற, எப்படி செய்கிற அப்படின்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் செய்யறது ஓகேங்களா. இப்போ நீங்கள் செய்யறது ஒருத்தவங்க ஒரு மாதிரி செய்வாங்க. நான் நிறைய பேர் நான் பேசுகிறவங்க கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கேன். நான் பண்ணுற அளவுக்கு ஒரு நிறையா எல்லாரும் பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெத்தடில் மிளகாத்தூள் அரைக்கிறாங்க. ஸோ என்னோட மெத்தட் உங்களுக்கு காட்டுற, பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
ஸோ சாப்பாடு வடிச்ச தண்ணி. பீட்ரூட் பாப்பாவுக்கு செய்யும் போது காந்து போச்சு. சாமான் நிறைய தொலைக்க வேண்டியதுக்கு, ஆனால் இப்போ தொலைக்க மாட்டேன். ஏன்னா மெயினாக எனக்கு மிளகாத்தூள் தான் வேணும், மிளகாத்தூள் இல்லை. ஸோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பாத்திரம் தேய்க்கலாம். ஆ இது ஒன்று விட்டுட்டுங்க. இது வந்து ஏற்கனவே பிரிக்கும் போது பாப்பா பிரிச்சுட்டாங்க. ஸோ அது விழுந்துருச்சு. இது என்ன தானியம்? இது வந்துச்சு அந்த தானிய பொருளில். அது பேர் எனக்கு தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது தெரியுதா பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கு. ஸோ இதெல்லாம் நான் வறுக்க போகிறேன். இதெல்லாமே வந்து சத்து மாவு மிக்ஸ் அப்படி சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிது. அது மாவும் விற்கிது. ப்ளஸ் நான் வந்து இது மாதிரி வாங்கி தான் அரைப்பேன் எப்போவுமே. ஸோ வாங்க அரைக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்பு தான் போட்டிருக்கேன். இது நல்லா சிம்மில் வச்சு வறுத்துட்டு ஒரு கலர் லைட்டாக ஒரு வறுந்த கலர், ஒரு வறுப்பட்ட மாதிரி ஒரு கலர் வரும். ஸோ அதை வந்த உடனே நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இப்படி எல்லாமே தனித்தனியாக வறுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் சொல்லி உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ அதனால மொத்தமாக நான் வறுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்கள் எல்லாமே தனித்தனியாக வறுத்துக்குங்க. ஓகே, என்னென்ன இருக்குன்னு ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே தான். இன்னொன்று ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இது கூட வந்து பாதாம், அப்புறமேட்டு வந்து பிஸ்தா, அப்புறமேட்டு வால்நட்ஸ் சேர்க்குறாங்க, வால்நட்ஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து முந்திரி, இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நம்ம நல்லது. இது ஒரு பேக்கெட்டில் ரெண்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. நான் அதை எடுத்து வச்சுட்டு நான் எக்ஸஸாக போகிறதுக்காக கடையில் தனியாக வாங்கி வச்சுருக்கேன். ஒன்று வந்தாச்சு. அப்புறம் இந்த கட் பண்ண கவர் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் தூக்கி போட மாட்டேன். அப்படியே பத்திரமா மடித்து மொத்தமாக சேர்த்து வச்சுப்பேன். காலையில் பாப்பாவுக்கு பால் ஆற்றும் போது ஏலக்காய் நசுக்கணும். ஸோ அதுக்கு கவர் தேட வேண்டியது இருக்கும். அதனால எல்லாம் சேஃப்டி பண்ணி வச்சுப்பேன். வறுக்கும் போதே நல்ல வாசனை வருது கம்பு. எல்லாமே ஒரே பிளேட்லேயே கொட்டிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வறுக்கும் போது தனித்தனியாக இருக்கணும். கொட்ட கம்பு வறுத்தாச்சு. ஸோ இது எல்லாமே வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி பாப்கார்ன் மாதிரி பொரியும். தாமரைப்பூ விதை. ஐயோ பேர் கரெக்டாக சொல்கிறேன்னு தெரியல, மன்னிச்சிடுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு குடிக்கிட்டியா. இந்த மாதிரி பொரிச்சும் கூட சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ குடிக்கிட்டா அப்படியே பொரிஞ்சு வருங்க. அது பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தெரியுது எப்படி பொரியுது பார்த்தீங்களா, செமையா பொரியுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ பாப்கார்ன் இதே மாதிரி தான் பொரியும். நம்ம பொரிஞ்சு ஒன்று ஆஃப் பண்ணிக்கலாம். கேழ்வரகு கேழ்வரகு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் விட்டால் தீஞ்ச வாசனை வருது. ஏற்கனவே விட்டு செய்யும் போது எனக்கு அப்படி தான் ஆச்சு. ஸோ அதனால் ரொம்ப நேரம் வறுக்க விட வேண்டாம், இல்லைன்னா ஒரு மாதிரி கருகுன வாசம் வந்துடும். ஸோ சூடு பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வறுத்தாச்சு. கொஞ்சம் சூடாக இருக்குது. இது நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கலாம். ஏன்னா இது மட்டும் தான் இருக்குது. ஸோ இதை நல்லா சிம்மில் வச்சுருக்கேன் நான் இதை. ஸோ இது கொஞ்சம் தீஞ்சு தீ சீக்கிரமாக தீயிற மாதிரி இருக்குது, அதனால் சிம்மில் வச்சுருக்கேன். இந்த கோதுமை வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் அந்த நெல் மாதிரி தான் இருக்குது, நிறைய இது இது மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் தேடி எடுக்கணும் தனித்தனியாக, அதனால் இது தனியாக வச்சுருக்கேன். ஸோ இதை ரெடி பண்ணிவிட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்மோஸ்ட் எல்லாமே வறுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான், செம்மையாக சுடுது. இது எப்படியே அரைக்கக்கூடாது, இப்படியே மூடியே வைக்கக்கூடாது. நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அரைக்கணும். வீட்டில் அரைக்க வேண்டாம், எல்லாமே வந்து மசியாது. ஸோ மிஷினில் கொடுத்து தான் அரைக்கணும். ஸோ நம்ம இது மிஷினில் குடிச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு அதை எப்படி செய்யுது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஆல் the friends, இந்த வீடியோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் வீடியோ பார்க்கலாம். ஸோ அது இன்னொரு வீடியோவாக நான் போடலான் இருக்கேன். ஏன்னா இது வறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கும் டைம் இருக்கணும் இல்லையா, அதனால தான். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் மிளகாத்தூள் ரெடி பண்ண போகிறோம். அதை அடுத்த வீடியோவில் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதை வந்து பார்த்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இதை கொடுக்கலாம். நம்மளுமே வீட்டில் லேடிஸுமே வந்து சாப்பிடலாம், ரொம்பவே நல்லது. ஸோ வீக்காக இருக்கிறவங்க, இதில் எல்லா சத்து பொருளுமே இருக்குது. ஸோ நாட்டு சக்கரை, பால், இல்லை உப்பு போட்டு குடிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை சொல்றதுக்காக தான் மறுபடியும் வீடியோக்குள்ளே வந்தேன். Okay friends, bye, tata, take care, all of you.